வணக்கம் வணக்கம். என் பேர் கே செல்லம்மாள். நான் அந்தமானில் வசிக்கிறேன். ஆனால் ரொம்ப சின்ன வயசில் அப்பா அம்மா எங்களை அந்தமான் கூட்டிகிட்டு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஒரு ரொம்ப அப்பா அம்மா கூலி வேலை செஞ்சு ரொம்ப கஷ்டப்பட்டு முன்னேறி கொஞ்சம் இடங்கள் வாங்கி அதுக்கப்புறம் எங்களை வளர்த்து நல்ல ஒரு முன்னேற்றத்துக்கு வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் என்னை வந்து கல்யாணம் பண்ணி கொடுத்தது வந்து இந்த நம்ம தமிழ்நாட்டில் இங்கேருந்து திண்டுக்கல் மாவட்டத்திலேருந்து போன ஒருவர், அவர் எனக்கு அங்கேயே கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கேயே அவரும் விவசாயி. அதோட சின்ன வயசுலேருந்து நாங்கள் விவசாயம் பண்ணதுனால இயற்கை விவசாயத்துலேயே அப்பா அம்மாக்கிட்ட கற்றுக்கிட்டது அதே மாதிரி எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட போய் நாங்கள் அதே வேலை செஞ்சுட்டு இருந்தோம். கணவன் மனைவி ரெண்டு பேரும் விவசாயம் பண்ணிகிட்ருந்தோம். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சம் வயசில் கொஞ்ச நாளில் குழந்தைங்க 3 பொண்ணு ஒரு பையன் நல்லா இருந்து வளர்த்துக்கிட்டு இருந்தோம். விவசாயம் பண்ணியே தான் பிள்ளைங்கள அங்கே அப்போ வந்து ரொம்ப வசதி எதுவுமே கிடையாது, எந்த ஒரு வசதியும் இல்லை. சும்மா நம்மளால் என்ன திறமையோ நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை தான் வச்சு நாங்கள் பண்ணிகிட்டு இருந்தோம். கவர்மெண்ட்டு தரப்புலேருந்து எந்த வசதியும் அப்போல்லாம் பண்ணி கொடுக்க எதுவுமே கிடையாது. ஒரு கேணி வெட்டுறதுக்கோ, ஒரு கரண்ட்டுக்கோ, ஒரு லைட்டோ, ஒரு ரோடோ எந்த ஒரு வசதியும் இல்லை. ஒரு கொஞ்சம் வயசில் வந்து எங்கள் வீட்டுக்காரர் தவறிட்டார். அதுக்கப்புறம் 4 குழந்தைங்கள வச்சு விவசாயத்தை வச்சு நான் குழந்தைங்கள வளர்த்தேன். அதில் எப்படியோ எனக்கு பணம் சம்பாதிக்கணுங்கிற அந்த இதெல்லாம் இல்லை, என் குழந்தைங்கள எப்படியோ படித்து சமுதாயத்தில் முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில் தான் என் குழந்தைங்கள படிக்க வச்சு வளர்த்தேன். வளர்த்ததுக்கப்புறம் அதுகெல்லாம் நல்லா படிக்க ஆரம்பித்தாங்க. ஆனால் என்னோடய பிள்ளைங்க வந்து என்னுடைய பேச்சை தட்டாமல் எனக்கு ஹெல்ப் பண்ணி ஒரு தாய் வளர்ப்பை எல்லோரும் சொன்னாங்க, பிள்ளைங்க வந்து அப்பா இல்லாத வந்த பிள்ளைங்கள்லாம் நல்ல நிலமையில பண்ண முடியாது, கொண்டாட முடியாது. அதை நான் அப்படி நினைக்கல. என் பிள்ளைங்களே திறமையாக வளர்க்க முடியும், என்னால் முடியும். ஒரு பெண்ணு நினச்சா நாட்டை எப்படி வேணால் மாற்றலாம், எப்படி வேணால் திருத்தலாம், குழந்தைங்கள எப்படி வேணால் வளர்க்கலாங்கிற ஒரு திறமை இல்லாத என் பிள்ளைங்கள நல்லா லெவலில் கொண்டு வரணும், நல்லா திறக்கணும். எல்லோரும் நம்மளால் முடியும். பெண்கள் வந்து முடியாதுன்னு வீட்டுக்குள்ளே அடங்கி இருக்கக்கூடாது. சமுதாயத்தில் முன்னேற. ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வரைக்கும் நான் வெளியே கடத்தெருவு கூட போனதில்லை. எல்லா வசதியும் வந்து அவரே பண்ணி கொடுத்தாரு. குழந்தைங்கள படிக்க வைக்கிறது, அதுகளுக்கு வந்து சமைச்சு கொடுக்கறது, அது நம்ம தோட்டத்து வேலை செய்கிறது, இது இந்த விவசாயத்தில் இதில் தான் பண்ணிகிட்டு இருந்தேன். அவர் இல்லாத போனதுக்கப்புறம் அப்பாவும் நானும் அம்மாவும் நானும் என் பிள்ளைங்கள வளர்த்தேன். வளர்க்க முடியும். யாரும் எந்த பெண்ணும் வந்து வீட்டுக்குள்ளே அடங்கி நம்மளால் முடியாது அப்படின்னு யாருமே நினைக்கக்கூடாது. அவ்வளோ நம்மளால் முடியும் அப்படின்னு ஒரு ஊக்கத்தையும் ஒரு தைரியத்தையும் கொடுத்து அங்கே நம்ம சொந்த பந்தம் யாரும் எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறதுக்கு ஆள் இல்லை. ஆனால் யாராக இருந்தாலும் அந்தமானில் நிறைய ஹெல்ப் பண்ணுறதுக்கு முன்னே வருவாங்க. பண்ணுங்க அப்படின்னு அப்புறம் மூடாக்கு போட்டு இந்த வேஸ்ட்டாக போடுற உரங்கள், இலை, பத்தி, இந்த தேங்காய் மட்டை இது எல்லாம் நாங்கள் வெளியே எரிக்காமல் எங்கேயும் அனுப்பாமல் சுற்றி மரத்துகளுக்கு போட்டு அதை போடும்போது அது ரொம்ப உரமாயிடுச்சு. காய்க்காத மரத்தை 2-3 வருஷத்தில் அவ்வளோ சூப்பராக மரம் வந்து நல்லா காய்க்க ஆரம்பிச்சிச்சு. காய்க்க ஆரம்பிச்சோன்னே அவங்க ஆச்சரியமாக வந்து கேட்டாங்க. கேவிகேலாம் வந்து கேட்டாங்க, கோகனட் போடுறது வரைக்கும் வந்துட்டாங்க. இப்படி இருந்த மரம் நீங்கள் எப்படிலாம் இது பண்ணீங்கன்னு. நான் சொன்னேன், எதுவும் நான் பண்ணல, இந்த மாதிரி இயற்கை உரத்தை நான் அந்த வேஸ்ட்டெல்லாம் வெளியே போடாத மரத்துகளுக்கு போட்டேன். அதனால் வந்து நான் உரமும் போடல. நான் வந்து இயற்கை உரத்துலையே இயற்கையை வந்து நம்ம சாணி இதில் போட்டு ஏர் ஓட்டினா அப்புறம் ஊடு பயிராக வந்து எல்லா கீரைகள் போடுவேன், இஞ்சி போடுவேன், மஞ்சள் நடுவோம், இப்போ கிழங்கு வகையெல்லாம் நட்டுறேன். தென்னை மரத்துக்குள்ளேயே இதெல்லாம் பண்ணலாங்கிறது வந்து ஐடியா எங்களுக்கு வந்து கேவிகேல வந்து சொல்லி கொடுத்தாங்க. முதல்ல தென்னை மரத்தில் வராது வராதுன்னு நினச்சிட்டு நாங்கள் வேறு வெளியிலே பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ அவங்க வந்து இதெல்லாம் பண்ணுங்கன்னு சொன்னதுக்கப்புறம் அது உள்ளே ஊடு பயிர் பண்ணும்போது மரமும் நல்லாயிடுச்சு, நம்மளுக்கு வெறும் அதில் வருமானம் கிடச்சிருச்சு. அதனால் நம்ம இந்தியா பிரதமர் சொன்ன மாதிரி இன்கம் டபுள் பண்ண சொன்னாங்க. நான் டபுளில் 3 மடங்கு அதிகமாக பண்ணிட்டேன் அந்த விவசாயத்தை. அப்படி பண்ணும்போது அப்போ எல்லாம் வந்து அக்ரிகல்ச்சர்லலாம் பசங்க படிக்கிறவங்க வந்து என்கிட்ட கேட்பாங்க, நீங்களாம் எப்படி பண்ணுங்க, எது இந்த மாதிரி எங்களுக்கு வந்து அக்ரி படிக்கிறவங்களாம் வருவாங்க. 2, 3 4, 5 பிள்ளைங்க வந்து என்கிட்ட கேட்டாங்க, கேட்டு போனாங்க.
அம்மா.
நம்ம நாடு முன்னேறணும் அப்படின்னா விவசாயிகள் வந்து ரொம்ப பெருகணும், மக்கள் வந்து பட்டினி பசி இல்லாத சாப்பிட்ணும், உழவன் சேத்துல கை வைக்கலைன்னா நம்ம சோத்துல கை வைக்க முடியாது அப்படிங்கிற ஒரு கான்செப்ட்லாம் சொல்லி பிள்ளைங்களுக்கு, குழந்தைங்க வருங்காலத்தில் இனிமேல் எந்த ஒரு பிள்ளைங்களுக்கும் நம்ம மரம் செடிகள் நடணுங்கிற அந்த இதெல்லாம் சொல்லி கொடுத்து தண்ணி சேமிக்கணும். மெயினாக தண்ணி எவ்வளோ மழை பெஞ்சாலும் பாருங்கள், இதே இடத்துல தண்ணி இல்லை பாருங்கள். ஆனால் அந்தமானில் வந்து நாங்கள் அவ்வளோ தண்ணி சேமித்து வச்சுருக்கோம்.
எப்படி கிடச்சது எப்படி?
அது வந்து நான் ஏற்கனவே நான் பாட்டுக்கு அதை செஞ்சுக்கிட்டே இருந்தேன், விவசாயம் பண்ணிட்டு இருந்தேன். ஆனால் எனக்கு இந்த அவார்டெலாம் கிடைக்குங்கிற அதெல்லாம் நினைக்கல. என் பிள்ளைங்களை எப்படியாவது வளர்க்கணும், முன்னேறணும் அப்படிங்கிற அந்த இதில் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்போ சில இதில் வருவாங்க அக்ரிகல்ச்சரில் வந்து நல்லா பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்ட்டு வந்து ஒரு ஒரு ஆனால் அந்த மீட்டிங்கு கூப்பிடுவாங்க. இதில் இது விவசாயம் பண்ணுறதுக்கு மீட்டிங்கில் என்னை எல்லா கேரியில் கூப்பிடுவாங்க, கேவிகேயில் கூப்பிடுவாங்க, நபார்டு கூப்பிடுவாங்க, அக்ரிகல்ச்சரில் கூப்பிடுவாங்க. நான் எல்லா மீட்டிங்கும் போய் அட்டன் பண்ணுவேன். அட்டன் பண்ணும்போது என்னாச்சுன்னா அதனுடைய ஸ்கீமெல்லாம் தெரியும் எனக்கு. அந்த ஸ்கீமெல்லாம் தெரியும் போது ஊடு பயிர்னா வந்து தென்னை மரம், பாக்கு மரம், அதுக்குள்ளே வந்து பழங்க மரங்கள், ஒரே ஃபாரஸ்ட்டு மாதிரி, ஒரு சின்ன ஃபாரஸ்ட் மாதிரி தோட்டத்தை உருவாக்கணுங்கிற எனக்கு ஒரு இது. நம்ம இப்போ வந்து அப்புறம் மருமக வந்து நல்லா ஒரு படிச்சது, எம்ஏ வரைக்கும் படிச்சிருக்கு. அப்புறம் அது வந்து கவர்மெண்ட் வேலையில் இந்த தோட்டத்தை பார்க்க ஆள் வேணும்னு சொல்லிட்டு அப்புறம் அது என்னென்னு ஸ்பைசஸ் கார்டுன்னு சொல்லிட்டு அந்த மசாலா தோட்டங்களை வந்து மசாலா ஐட்டங்கள் பண்ணி அதை இப்போ சேல் பண்ணிகிட்ருக்கு.
சரி சரி.
ஏர்போர்ட் வரைக்கும் அது போயிட்டுருக்கு, இன்டர்நேஷ்னல் வரைக்கும் போயிட்டுருக்கு அந்த இது அந்த பட்டையோட இதெல்லாம்.
சரி.
முதல்ல சின்ன சின்னதாக நிறையா கொடுத்துருக்காங்க.
எல்லா இதுலேயும் எல்லா அவார்டு, இந்த அக்ரிகல்ச்சரில், வெட்டினரியில் எல்லாம் சின்ன அவார்டு அப்பப்போ அட்டன் பண்ணுறதெல்லாம் கொடுப்பாங்க. கொடுக்கும்போது ஒரு 10-15 உருப்படி எல்லாம் கொடுத்தாங்க. கொடுத்ததுக்கப்புறம் வந்து கோகோனட் போர்டில் இவ்வளோ நல்லா காய்ச்சி சொல்லிட்டு செப்டம்பர் 2ஆம் தேதி கோகோனட் டே அன்னைக்கு வந்து கேரளாவில் கூப்பிட்டுருந்தாங்க.
மே ம்.
கேரளாவில் வந்து நேஷ்னல் அவார்டு கொடுத்தாங்க. அப்புறம் அது வந்து இது இருக்கவும் அப்புறம் அது பத்மஸ்ரீ அவார்டு கவர்மெண்ட் ஆர்டரு நம்ம பாரத சர்க்கார்லேருந்து அவங்க டிக்ளேர் பண்ணி என்னை கூப்பிட்டு கொடுத்தாங்க. பத்மஸ்ரீ அவார்டு வாங்கினதுக்கப்புறம் நான் நினச்சேன், உண்மையான உழைப்புக்கு நம்ம கவர்மெண்ட்டு கொடுத்த ஒரு வரப்பிரசாதம். நம்ம கடவுளுக்கு உண்மையாக விவசாயம் பண்ணுறவங்களுக்கு கடவுளும் துணை இருப்பார், நம்ம நாடும் முன்னேறும், நம்மளுடைய பிள்ளைங்களுடைய வளர்ச்சி அதிகமாக வரும்னு சொல்லிட்டு நான் வந்து அதை வாங்கி என் பிள்ளைங்களை கூட்டிகிட்டு போய் எல்லோரையும் கூட்டிகிட்டு போய் சந்தோஷமாக அதை வாங்கிட்டு வந்தோம். பிரதமர் ராஜபதி கையிலேருந்து வாங்கினா பிரதமரையும் பார்த்து அவரும் கை கொடுத்து அவரும் வாழ்த்து சொல்லி வாங்கிட்டு வந்தோம்.
ம்.
வந்து எனக்கு வந்து கோகோனட் போர்ட்லேருந்து என்னை அனுப்பியிருந்தாங்க. இது மீட்டிங் ஒன்று நடக்குது, எல்லா 22 நாடு வந்துருந்துச்சு. அந்த 22 நாட்டிலையும் இந்தியாவிலேருந்து நான் போயிருந்தேன் அந்த கோகோனட் போர்டில் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிறதுக்கு. அப்போ பிஸ்னஸ் மேன்லாம் நிறையா வந்துருந்தாங்க இந்தியாவிலேருந்து. நம்ம நான் இங்கே பல்லடத்துலேருந்து கூட 2 பேர் வந்திருந்தாங்க. நேரம் கொடுத்தாங்க.
ம். அது வந்து நேஷ்னல் அவார்டுங்கம்மா. நேஷ்னல் அவார்டு கொடுப்பாங்க, மற்ற இது கிடையாது.
இந்த இதோட பணம் எவ்வளோ கொடுத்தாங்கம்மா?
பணம் கொடுக்கல.